Thiruverkadu Sivanadiyar Ezhumalai இந்த சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புத்திர பாக்கியம் பெறுவதற்காக இப்பொழுது உங்களை பேச வந்திருக்கிறேன். புத்திர பாக்கியம் பெற கடைபிடிக்க வேண்டிய 4 வழிமுறை இருக்கிறது. கீரைகள் அதிகமாக உண்ண வேண்டும், காய்கறிகள் அதிகமாக உண்ண வேண்டும். இரவு நேரத்தில் சாப்பாடுகள் அதிகமாக உண்ணக்கூடாது. தேன் சாப்பிட வேண்டும். பசும் பால் சாப்பிட வேண்டும். தும்ப மலர் சாப்பிட வேண்டும். அதை ஒரு நீங்கள் தினந்தோறும் காலையில் 6 மணி அளவில் சூரியன் உதயம் அளவில் சுத்தமான தேனை வலது கையில் ஊற்றி பசும் பால் ஒரு 5 சொட்டு அதிலே விட்டு தினந்தோறும் சாப்பிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். முருங்கைப்பூவையும் தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இது காலையில் சூரியன் உதயமாவது நேரத்தில் எல்லோரும் சாப்பிடுங்கள். இன்னொன்றையும் இந்த மிளகு, ஒரு மிளகு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட வேண்டும். அந்த மிளகுக்கு அவ்வளவு மகிமை இருக்கிறது. தினந்தோறும் ஒரு மிளகை நன்றாக மென்று விழுங்க வேண்டும்.
அரச மர அந்த இலை துளிர், வேப்பந்துளிர், இதை வாரத்தில் ஒரு நாள் உட்கொள்ள வேண்டும். வயிற்றில் இருக்கும் கிருமி நாசிகள் எல்லாம் வெளியேறிவிடும். வெற்றி வேர் கொண்டு நீராட வேண்டும். இவை நீங்கள் தினந்தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கே அம்மையப்பரை தரிசனம் செய்து தினந்தோறும் நீங்கள் தேனும் பசும் பாலும் தினந்தோறும் உண்டு வந்தால் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது கட்டாயம் நிச்சயமாக சொல்லுகிறேன். அடியேன் திருவேற்காட்டில் தான் இருக்கிறேன். நீங்கள் என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்றாலும் ஒரு 7 மணி அளவில் Thiruverkadu சிவன் கோவில் வந்தால் என்னை பார்க்கலாம். திருநீறு பசும் சாந்தில் செய்யப்பட்ட திருநீறு கலந்து ஒரு சிட்டிகை அதிலே கலந்து நமச்சிவாய மந்திரத்தை 5 முறை சொல்லி சாப்பிட்டு வர உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதிலே சித்தர்கள் நால்வர் பெருமக்கள் ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சித்தர்களில் எல்லாம் 18 சித்தர்களில் எல்லாம் இவைக்கு மந்திரங்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த மந்திரத்தை உச்சரித்து திருநீர் கொடுத்தால் உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதை நேரில் என்னிடம் வந்தால் உங்களுக்கு கட்டாயம் அந்த மந்திரத்தை உபதேசித்து திருநீர் கொடுக்கிறேன். உங்களுக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். என்னை சந்தியுங்கள். பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் கோவில் திருவேற்காட்டில் அமர்ந்திருக்கிறது. நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமை உருபாகம் உடையானை சென்றடையார் திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரை என் உள்ளம் குளிருமே. இந்த தேவாரத்தை தினந்தோறும் படியுங்கள்.
என்னிடம் வந்து இந்த மந்திரத்தை நீங்கள் கற்று சென்றால், நான் கொடுக்கும் திருநீற்றை வாங்கி பூசிக்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். இது கட்டாயம் ஆண்டவன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக புத்திரபாகியம் எல்லோருக்கும் உண்டாகும். திருமணம் விரைவில் நடைபெறும். புத்திரபாகியங்களும் உண்டாகும். 7 மணி அளவில் உங்கள் Thiruverkadu சிவன் கோவில் வந்தால் அங்கேதான் பள்ளியறை பூஜை செய்கிறேன். அங்கே வருவேன். அங்கே என்னை வந்து சந்திக்கலாம். புத்திரபாகியம் யாராருக்கெல்லாம் வேண்டுமென்று வேண்டி ஆண்டவனை பிரார்த்தனை செய்து அடியனை வந்து காணுங்கள். ஆண்டவன் ஆசீர்வாதத்தால், ஆண்டவன் அருளால், அம்மையப்பரின் அருளால் உங்களுக்கு எல்லோருக்கும் புத்திரபாகியம் நிச்சயமாக கிடைக்கும். பாலாம்பிகை சமேத வேதபுரீஸ்வரர் சுவாமிக்கு திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.